செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் துணிச்சல் மிக்கவர்கள். தேசப்பற்று உள்ளவர்களாக இருப்பீர்கள். எதையும் முழுமையாக நம்புவீர்கள். உங்களிடம் மன உறுதி அதிகம் காணப்படும். சுறுசுறுப்பானவர்கள். எப்பொழுதும் ஏதாவது வேலை செய்து கொண்டே இருப்பீர்கள். பெற்றோரிடம் பாசம் கொண்டவர்கள். கற்பனை வளம் நிறைந்திருப்பதால் அடிக்கடி கனவுலகத்தில் மூழ்கிவிடுவீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளர். எதையும் ஆராயும் நோக்கம் உங்களிடம் அதிகம் இருக்கும். ஆன்மீகம், உளவியல் மற்றும் உணர்ச்சிகளை குறித்து மேலும் அறியும் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். அறிவு மற்றும் அனுபவத்தை பெறுவதே உங்கள் நோக்கமாக இருக்கும். கூர்மையான புத்தியும் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் திறனும் கொண்டிருப்பீர்கள். தன்மையான, அடக்கமான, குதூகலமான, நட்பான, கலகலப்பான குணம் கொண்டவர் நீங்கள். உங்களது மூளையும் மனதும் எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கும். உங்களுக்கு தோன்றுவதையே செய்வீர்கள். சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். பெரியவர்களுக்கு மரியாதை அளிப்பீர்கள். பொது அறிவை வளர்த்துக் கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம். யார் சொல்லுக்கும் கட்டுப்படாதவர்கள். சுயசிந்தனையோடு தன்னிச்சையாக எடுத்த காரியத்தை முடிக்கும் தைரியமும் உங்களுக்கு உண்டு. அதே சமயம் மற்றவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அளிப்பீர்கள்.